இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். எல்லா காவலோடும் உன் இருதயத்தை காத்துக்கொள், அதனிடத்தினின்று ஜீவ ஊற்று புறப்படும். நீதிமொழிகள் நான்காம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனம். பல ஆண்டுகளுக்கு முன்பு அமெரிக்க தேசத்தில் குடியேறிய வெள்ளைக்காரர்களுக்கும் செவ்விந்தியர்களுக்கும் இடையே ஏற்பட்ட சண்டையில் வெள்ளைக்காரர்கள் புற முதுகிட்டு ஓடினார்கள். வெள்ளைக்காரர்களுடைய பெரிய இரும்பு பெட்டி ஒன்று செவ்விந்தியர்களின் கைகளில் சிக்கிக் கொண்டது. அந்த இரும்பு பெட்டிக்குள் ஏராளமான தங்கம் இருந்தது. அதை விட்டுவிட்டு ஓடும்போது வெள்ளைக்காரர்கள் அதை நன்றாக இறுக பூட்டி வைத்துவிட்டுத்தான் போனார்கள். செவ்விந்தியர்கள் அந்த இரும்பு பெட்டியை உடைத்து திறக்க முயன்றார்கள். ஆனால் அதை உடைக்கவே முடியவில்லை. பெரிய பெரிய கற்களை கொண்டு அந்த பெட்டியை அடித்தார்கள். அப்பொழுதும் உடைக்க முடியவில்லை. கூர்மையான ஈட்டி முனையை கொண்டு நெம்பி பார்த்தார்கள். அந்த ஈட்டிதான் உடைந்ததே தவிர இரும்பு பெட்டி திறக்கவே இல்லை. பிறகு நெருப்பை மூட்டி அந்த இரும்பு பெட்டியை உருக வைத்து திறக்க முயன்றார்கள். அந்த இரும்பு பெட்டி உருகவும் இல்லை, திறக்கவும் இல்லை. பிறகு அந்த பெட்டியை ஒரு மலை உச்சிக்கு கொண்டு சென்று அங்கிருந்து உருட்டிவிட்டால் உடைந்துவிடும் என்று எண்ணினார்கள். அதிலும் பயன் இல்லை. ஆற்று நீரில் ஊற வைத்து பார்த்தார்கள். வெடிமருந்து வைத்து தகர்க்க முயன்றார்கள். எப்படி முயற்சித்தும் அவர்களால் அதை திறக்கவே முடியவில்லை. கடைசியில் செவ்விந்தியர்கள் அந்த பெட்டியை சபித்துவிட்டு அப்படியே போட்டுவிட்டு போனார்கள். வெள்ளைக்காரர்கள் மீண்டும் அந்த இடத்துக்கு வந்தபோது பெட்டி உறுதியாய் இருந்ததை கண்டார்கள். அந்த பெட்டிக்குள்ளே இருந்த தங்கமும் பத்திரமாக இருந்தது. ஆம், என கருமையானவர்களே, சாத்தான் நம்முடைய விசுவாசத்தை சோதிக்கும் போது அப்படித்தான் பல விதங்களில் சோதித்து கர்த்தர் மேல் உள்ள அன்பை விட்டு பிரிப்பதற்கு முயற்சிப்பான். ஆனால் நம்முடைய இருதயம் அந்த இரும்பு பெட்டி போல உறுதியாய் இருக்கும் என்றால் நம்மை எந்த விரோதிகளாலும் எவ்விதத்திலும் அசைக்கவே முடியாது. அப்போஸ்தலனாகிய பவுலுக்கு பல போராட்டங்கள் சூழ்ந்து கொண்டன. முடிவில் அவர் சவால் விட்டு சொல்லுகிறார், கிறிஸ்துவின் அன்பை விட்டு நம்மை பிரிப்பவன் யார்? உபத்திரவமோ, வியாகுலமோ, துன்பமோ, பசியோ, நிர்வாணமோ, நாசமோசமோ, பட்டயமோ, இவைகள் எல்லாவற்றிலும் நாம் நம்மில் அன்பு கூறுகிறவராலே முற்றும் ஜெயம் கொள்ளுகிறவர்களாயிருக்கிறோமே என்று. மரணமானாலும் ஜீவனானாலும் தேவ தூதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமையானாலும் நிகழ்காரியங்களானாலும் வருங்காரியங்களானாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் வேறெந்த சிருஷ்டியானாலும் நம்முடைய கர்த்தராகிய கிறிஸ்து இயேசுவிலுள்ள தேவனுடைய அன்பை விட்டு நம்மை பிரிக்க மாட்டாதென்று நிச்சயித்திருக்கிறேன் என கூறுகிறார். ஆம் பிரியமானவர்களே, எல்லா காவலோடும் உங்கள் இருதயத்தை காத்து கொள்ளுங்கள் என்று சாலமோன் ஞானி சொன்னார். உன்னிடத்தில் ஒப்புவிக்கப்பட்ட அந்த நற்பொருளை நமக்குள்ளே வாச பண்ணுகிற பரிசுத்த ஆவியினாலேயே காத்துக்கொள். தீமோத்தேயுவே, உன்னை சுத்தவானாக காத்துக்கொள் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னார். உலகத்தார் பலவிதமான ஆலோசனைகளை கொடுக்கிறார்கள். நகை அணிந்து கொண்டு இரவிலே போகாதே, உனக்கு அடிக்கடி கோபம் வருகிறது, மேலதிகாரியிடம் கோபப்பட்டு உன் வேலையை இழந்து விடாதே, கஷ்டப்பட்டு கிடைத்த வேலையை காப்பாற்றிக்கொள், குடும்ப ஐக்கியத்தை காத்துக்கொள், ஒரு மனப்பாட்டை பாதுகாத்துக்கொள், பரிசுத்தத்தை பாதுகாத்துக்கொள் என்றெல்லாம் அறிவுரை சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஆனால் எல்லாவற்றுக்கும் மேலாக எல்லா வகை காவலோடும் உன் ஆத்துமாவை காத்துக்கொள் என்றே வேதம் நமக்கு எச்சரிக்கிறது. ஆத்துமாவை பாதுகாக்க முதலாவது இயேசுவின் இரத்தத்தாலே அது பாவங்களற கழுவப்பட வேண்டும். ஆத்துமாவிற்காக பாவ நிவர்த்தி செய்கிறது இரத்தமே. இரத்தம் சிந்துதல் இல்லாமல் பாவ மன்னிப்பில்லை. ஆத்துமாக்களை பாவ பிடியிலிருந்து மீட்கவே இயேசு கல்வாரி சிலுவையில் பாவ நிவாரண பலியானார். ஆத்துமாவில் அறிவு வேண்டும். மூளையின் அறிவு இருமாப்பை உண்டாக்கும். ஆத்துமாவின் அறிவோ வேதம் சொல்லுவதை கேட்கச் செய்யும். பாவம் செய்கிற ஆத்துமாவே சாகும். ஸ்திரீயினுடனே விபச்சாரம் பண்ணுகிறவன் மதி கெட்டவன். அப்படி செய்கிறவன் தன் ஆத்துமாவை கெடுத்து போடுகிறான் என்று வேதம் கூறுகிறது. ஆம் பிரியமானவர்களே, உங்களுடைய நடை, உடை, செயல்கள் எல்லாம் கர்த்தரையே பிரியப்படுத்துபவையாயிருக்கட்டும். இரத்தத்தால் மீட்கப்பட்ட உங்கள் ஆத்துமாவை பரிசுத்தத்தோடு பாதுகாத்துக் கொள்ளுங்கள். நீங்களும் பாவம் செய்யாதிருங்கள். மற்றவர்களையும் பாவம் செய்ய தூண்டும்படி நடந்து கொள்ளாதிருங்கள். உணவு, உடையை விட உங்கள் ஆத்துமா முக்கியமானது. நீங்கள் உங்கள் ஆத்துமாவை காத்துக் கொள்வீர்களானால் உங்களுடைய நித்தியத்தை காத்துக் கொள்ளுவீர்கள். உங்கள் ஆத்துமாவில் பரிசுத்தம் இருக்கும் என்றால் நீங்கள் மகிமையின் தேசமாகிய பரலோக ராஜ்யத்தில் மகிழ்ச்சியுடன் சேருவீர்கள். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம்.
எங்களை அதிகமாய் நேசித்து நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களில் ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் அப்பா தங்கள் இருதயத்தை எல்லா காவலோடு காத்துக்கொள்ளக்கூடிய கிருபைகளை கொடுப்பீராக ராஜா. ஆண்டவரே சத்துரு ஆண்டவரே ஸ்தோத்திரப்பா, அதற்கு விரோதமாய் ஆண்டவரே எவ்விதத்திலே போராடினாலும் கர்த்தாவே ஆவியின் பலத்தினாலே சாத்தானை முறியடித்து கர்த்தாவே தங்கள் ஆத்துமாவை பரிசுத்தமாய் காத்துக்கொள்ளக்கூடிய கிருபைகளை ஒவ்வொருவருக்கும் என் தேவநீர் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.